செய்திருக்கிறது என்பதை நாம போன வாரத்துல பார்த்தோம். அல்லேலூயா. ஆமா, முத்து குறித்து அது எப்படி ஆரம்பம் எப்படி அப்படின்னு ஐயா சொல்லுவாருன்னு பார்த்தேன். அது ஐயா வேற விதத்துல ஆவியானவர் அவர் நடத்தினார். முத்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. மழைக்காலங்கள்ல கடல்ல ஏன் மழை பெய்யுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைய மழை கடல்ல வரும் பொழுதும் சேத்துல கீழே எத்தனையோ கிலோமீட்டர் ஆழத்துக்கு அடியில் இருக்கிற அந்த நத்தையானது, அந்த சிப்பி போல இருக்கு இல்லையா, அது மேல வருமா. அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, பெருசா இருக்கும், ஆளின்னு சொல்லுவாங்க எங்க பாஷையில. அது இன்னொரு பாஷையில ஏதோ சொல்லுவாங்க, மட்டி மட்டி மட்டிக்கறி கேள்விப்பட்டீங்களா? அந்த மட்டிக்கறி போல பெருசா இருக்கும் கடல்ல, பெருசு, ரொம்ப பெருசா இருக்கும், ஆளின்னு. அது கடலுக்கு மேல வருமா. மேல வந்து தன் வாயை விரிவாய் திறக்குமா. விரிவாய் திறக்கும் போது பியூர் வாட்டர், சுத்தமான தண்ணி அது வாயில கிடைச்ச உடனே மூடிக்குமா. மூடி திரும்ப கடலுக்கு ஆழத்துல போயிடும். பலவிதமான ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன், அது மண்ணுல போய் சேத்துல புகுந்துகிட்டு என்ன பண்ணுமா, ஒரே ஒரு கசிவு, ஒரு சின்ன லீக்கு கூட இல்லாம தன் வாயை இறுக்கமா மூடிடுமா. ஏன் தெரியுமா? இந்த உப்பு தண்ணியில, இந்த சுத்தமான தண்ணி, இதன் ஓட்டு மேல இருக்கிற அந்த சுண்ணாம்பு, அது ஓடுனா சுண்ணாம்பு. அது அந்த காலத்துல அந்த மட்டியை தான் என்ன பண்ணுவாங்க, கறியெல்லாம் எடுத்துட்டு சூடு பண்ணி அந்த நெருப்பு வச்சு கொளுத்தி அதைத்தான் வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க அந்த காலத்துல. ஒண்ணு ஒரு வியாதியும் வராது. இப்பதான் கெமிக்கல். அந்த ஓட்டை அப்படி இறுக்கமா முடியுமா? இந்த அவ்வளவு ஆழத்துல சேத்துல புகுந்துட்டு இறுக்கமா மூடிடும். உணவு கிடையாது, தண்ணி கிடையாது. அந்த உள்ள சுத்தமான தண்ணி போச்சு பாத்தீங்களா, அதுதான் அது மேல எத்தனை அலை அடித்தாலும் மிருக மீன்கள் மோதினாலும் அதை சாப்பிடுவதற்கு எது வந்தாலும் கடினமாய் தன்னை ஓட்டை கடினமாய் ஆக்கி கொண்டு மூடிக்கொள்ளும். இந்த உப்பு தண்ணி அது மேல பட்டு, அது மேல பாசிகள் பட்டு அது அப்படியே மூழ்கிடும். அப்படியே மூழ்கி இருந்து அது ஒரு ஏழு எட்டு வருஷங்கள் ஆன உடனே நல்ல முத்து உள்ள வளரும். அல்லேலூயா. இது இவ்வளவு காரியம் இருக்குது, முத்து உருவாகிறது. இந்த முத்தை மனிதர்கள் தங்களுடைய மூச்சை அடக்கி கொண்டுதான் கடலின் ஆழத்துல போய் அதை தேடி கண்டுபிடிச்சு வருவாங்க.
முத்தெடுக்க போனா போனா வந்தாதான் ஆளு, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு வேலை தான் அது. அப்ப நாம உறுப்புகள், அது ஏன் சொல்ல, நம்முடைய உறுப்புகள் விசேஷித்தமானது, கண்கள் விசேஷித்தமானது, வாய் விசேஷித்தமானது, மூக்கு விசேஷித்தமானது. இதை குறித்து பைபிள் காலேஜ் ஒரு நாள் விரிவா நாங்க சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த முத்தாவை எடுத்துட்டு வரானா எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அப்போ எதுக்கு எவ்வளவு பாடுகள்? பரலோகத்துல எல்லா சுவர்களும் எப்படி இருக்கும்? முத்துக்களால் அலங்க அரிக்கப்பட்டிருக்குமா. அந்த முத்து யாருன்னா நாம தானா. அல்லேலூயா. அப்போ இத அவருடைய சொந்த ரத்தத்தை நமக்காக விலக்கிரயம் கொடுத்திருக்கிறார்னு சொன்னா, நீங்க உட்கார்ந்து தனிமையில உட்கார்ந்து ஏம்பா எனக்கு இந்த ரத்தம், எனக்காக ஒரு தூய்மையான ஒரு பரலோகத்தின் தேவனுடைய மகா பரிசுத்தமான ரத்தம் எனக்காக ஏன் நான் அவ்வளவு விசேஷத்தை நான் பொறுக்கி ஆண்டவரே கேவலமான இப்படியே ஓப்பனா பேசுங்க. உங்க இருதயத்துல நீங்க என்னென்ன தவறு பண்ணீங்களோ அதெல்லாம் சொல்லி, ஆண்டவரே என்னை ஏன்பா தேடி வந்தீங்க, நான் அவ்வளவு விசேஷித்தவனா அப்படின்னு கேட்டுப்பாங்க. ஆனா நாட்களாகும். நீங்க தனிமையில உட்கார்ந்து ஒரு நாள் ஒரு நாள் முழுவதும் நீங்க எடுக்க ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து இப்படி ஆரம்பிச்சீங்கன்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடும். இப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆன உடனே கர்த்தர் உங்களோடு பேசுவார். பேசும்பொழுதுதான் தெரியும் நீ எவ்வளவு விசேஷித்தவன், உன் நாவுக்கு எவ்வளவு, உன் வார்த்தைக்கு அந்த சத்தத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. அருமையான சாம் சுந்தரையா அவர்கள் சொல்வார்கள் அடிக்கடி, அவருடைய மகனும் அடிக்கடிக்கு சொல்வார், வார்த்தை கொண்டு எல்லாத்தையும் படைத்தேன், அந்த வார்த்தையை உங்கள் கரங்களிலே கொடுத்தேன், இதை நீங்கள் உங்கள் இருதயத்தில் வைத்து அதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நீங்கள் அப்படியே மாறுவீர்கள், அந்த வார்த்தை போலவே மாறிவிடுவீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இதுதான் நியாயத்தீர்ப்பு. நான் உனக்கு கொடுத்துட்டேன் வார்த்தையை, இந்த வேத புஸ்தகத்துல வச்சுட்டேன். நான் எப்படியெல்லாம் உருவாக்கினோ எல்லாவற்றையும் வார்த்தையினால் நான் எப்படி உருவாக்கினோ அதே வார்த்தை இந்த வேத புஸ்தகத்திலே நான் வைத்திருக்கிறேன். அதை நீ உட்கொண்டு நீ படித்து அதை தியானம் பண்ணி நீ அப்படியே பேசு, அது அப்படியே நடக்கும். ஏசாயா ஐம்பத்தஞ்சுல நீங்க வாசித்து பாருங்க, பத்து பதினொன்னு, அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாது என்கிறார். அல்லேலூயா. புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை ஒவ்வொரு வார்த்தையா நீங்க தியானம் பண்ணி பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து. இப்போ நம்ம வார்த்தை எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க ஆணையிடுவதற்கு முன்பாக ஒரு வேறொரு இடத்துல நீங்கள் பேசும் பொழுது உங்க வார்த்தைகளை நீங்கள் எப்படி கையாளுமா, ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணுமா. நம்ம யாருக்கிட்ட பேசியிருக்கிறது என்பதை முதல் நாம முதல் முதல் என்ன பண்ணணுமா, நிதானிக்க. நம்ம யாருக்கிட்ட பேசுறோம் நம்மன்றது.
கர்த்தருக்கு பயந்தவரிடத்திலே நீ எப்படி பேச வேண்டும்? உங்களிடத்தில் ஒரு உதவி கேட்டால் நீங்கள் அவரிடத்தில் எப்படி பேச வேண்டும்? கணவனிடத்தில் எப்படி பேச வேண்டும்? மனைவிடத்தில் எப்படி பேச வேண்டும்? பிள்ளைகளிடத்தில் எப்படி பேச வேண்டும்? எல்லாவற்றுக்கும் நமக்கு எப்படி இருக்கணும்? ரொம்ப நிதானமாய் பேசணும். கடன் கேட்கிறவங்க கூட யாருன்னு பார்க்கணும். திருப்பி தருவதற்கு அவருக்கு திராணி இருக்கிறதான்னு பார்க்கணும். இல்லைன்னா நீ டப்புன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டு ரோட்ல இருந்தா நம்ம ஆண்டவருடைய நாமம் தான் தூஷிக்கப்படும். இல்ல நீ கடன் கேட்கும் போது கூட என்ன பண்ணணும்? போன வாரம் சொன்னல, என்னால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டி வண்டி எடுக்க முடியும். எவ்வளவு பேர் சொல்ற, எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? வயசுக்கு ஏத்த மாதிரி நம்முடைய வார்த்தையில கையாளணும், நம்முடைய சூழ்நிலைகளை கையாளணும். எனக்கு எண்பது எழுபது வயசாச்சுன்னா என்னுடைய திராணி என்ன என்பதை நானு நிதானிக்கணும். இந்த நிதானிப்பு இருந்தா மாத்திரம்தான் ஆணையிட்டதிலே நீ தவறாது இருப்போம். அல்லேலூயா. ஆணையிடுவதற்கு முன்பாக இல்லைன்னா இதுக்கு வேதவசனம் நீதிமொழிகள் சொல்ல, நீ கையிட்டு அடிச்சு கொடுத்துட்டேன்னா அது அப்படியே நிறைவேறும். இல்லைன்னா நீ தான் போய் சேஷன் கையுமோ அலைய வேண்டி வரும். அல்லேலூயா. சத்தமே வரல. அல்லேலூயா. ஆமா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு. இந்த வார்த்தை, நம்முடைய வார்த்தை அவ்வளவு மகிமையானது. அவருடைய ஒவ்வொரு சொட்டு ரத்தம் தான் நம்ம நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. இதுதான் நம்ம தியானிக்கணும், ரொம்ப தியானிக்கணும். வேதம் திட்டம் தெளிவுமா சொற்கள் மிகுதியால் பாவம் இல்லாமல் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். சில பேர் பேசாமலே போவாங்க, ரொம்ப நல்லது. அதனாலதான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொன்னது, பேசாம இருந்தாலே நல்லது, உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். பேசுனீங்கன்னா அதற்கு ஏற்றாற் போல நாம் நடக்கணும். ஏன் தெரியுமா? பின்னால நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்க? போறாம்பா எதிர என்ன மாதிரி பேசினாங்க, இப்படி பேசணும், நான் நடக்கையில ரொம்ப மோசம் அப்படின்னு அந்த வார்த்தை நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடாது. அது நேரடியா கர்த்தரை பாதிக்கும். திரும்ப திரும்ப நம்ம சிலுவையில் அவரை அறைவதற்கு சமமா இருக்கும். ஒண்ணு கொரிந்தியர் நீங்க வாசித்து பாருங்க.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? எப்படி இருக்கணுமா? ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாவின் அதிகாரம், அந்த வார்த்தை புறப்படுகிற அந்த சத்தத்திற்கு அவ்வளவு மகிமையா இருக்கிற இதை தியானிக்கிறது நமக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் யாக்கோபுல இருந்து நிறைய காரியங்களை நாம கற்றுக்கொள்ளலாம். கடைசியா ஒரே ஒரு வார்த்தை மட்டும். இந்த வார்த்தை நெருப்புக்கு சமானம். அல்லேலூயா. கண்களை மூடு. நெருப்புக்கு சமானமான வார்த்தை. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க, நல்லா கண்களை மூடுங்க. எதிராளியும் எரிச்சிடும், நம்மளையும் எரிச்சிடும். அதனால வார்த்தையை கையாளும் போதும் எதிராளியும் அது எரிக்கும். அதே சமயத்துல தவறா இருந்தா நம்மளையும் எரிச்சிடுமா இந்த வார்த்தை. அதனாலதான் சொல்லுவாங்க, அன்னைக்கு பேசுனியே ஞாபகம் இருக்கா சொல்றாங்களா? அப்ப நம்மளை எரிக்குதா? ஆனா நாம என்ன சொல்லிருப்போம்? முதல்ல நீ அழிஞ்சு போயிடுவேன், அவனை நாம எரிப்போம். ஆனா இதே வார்த்தை காலங்கள் சூழ்நிலையில் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், நீ இந்த வார்த்தை பேசினாயே, இன்னைக்கு அவன் பேசுறான், நீ அன்னைக்கு அமைதியா வந்திருந்தேனா இந்த வார்த்தை நெருப்பு போல. ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். ஆணையிடுவதற்கு முன்பாக, சத்தியம் பண்ணுவதற்கு முன்பாக ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வானத்தின் மேலும் பூமியின் மேலும் வேத புஸ்தகத்தின் மேலும் சத்தியம் பண்ணவே கூடாது. உயிரே போற காரியமா இருந்தாலும் சரி, வேதத்தின் மேலும் வானத்தின் மேலும் பூமியின் மேலும் நீ சத்தியம் பண்ண நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நான் பெரிய பாஸ்டர், எனக்கு எல்லாம் தெரியும், இதனால ஒண்ணும் இல்லை அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. நான் ரொம்ப நான் ரொம்ப நாள் சீனியர் சபையில அதிகாரமே கிடையாது. எந்த பெரிய ஊழியக்காரனா இருக்கட்டும், பாலிய வச்சவராகவே இருக்கட்டும், பால் தினகரனாவே இருக்கட்டும், அந்த வார்த்தை யூஸ் பண்ணவே கூடாது. அப்பனா நம்மளாம் ஏமாத்திரம் பார்த்துக்கணும். கண்களை மூடு. நல்ல ஆண்டவரே, வருகிற ஆறு நாட்களுக்கும் இந்த சத்திய வார்த்தைக்குள்ள நாங்கள் கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா கன மகிமையும் துதியும் பலியும் நீர் எடுத்துக் கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.